படம் எடுக்கிறவங்களாம் தன்னோட பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியுது. இதில் வேற நிறைய மணி வேற வருது அவங்களுக்கு. எப்பா சாமி. அதாவது யூடியூப் ரிவ்யூ பண்ணுறவங்களை பற்றி இந்த இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன்ல ஒரு எங்கே இருக்கோம் தெரியுதா மக்களே? கோயில்லையா இருக்கோம்? இல்லை இல்லை. ஸ்கூல்லையா இருக்கோம்? இல்லை இல்லை. அதோ அங்கே வராரு பாருங்க, எப்படி கூப்பிட்றாரு பாருங்க. எங்கே இருக்கோம் தெரியுதா மக்களே? எல்லாரும் அதுக்கு இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணுறாங்க. மச்சான் என்ன எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாரு? இன்டர்வியூ எடுக்க போகிறாரா? இன்டர்வியூக்கு வந்திருக்காரா? சுவாமி தரிசனத்துக்கு பார்த்துட்டு வராங்களா? சுவாமி தரிசனத்துக்காக உள்ளே நிற்கிறாங்களா? தரிசனம் நல்லாச்சா? எல்லாரும் தரிசனம் பார்த்துட்டு வராங்களா? ஏழுமலையானா? ஒரே கொஸ்டினாக இருக்குல்ல. முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போயிட்டார் பாருங்க தரிசனத்துக்கு. தரிசனம் தரிசனம். ஏழுமலையான் தரிசனம் பார்க்க போகிறாரா? முருகன் தரிசனமா? சாய்பாபாவா? அடாடா, என்ன தரிசனம், என்ன தரிசனம் பார்க்க போகிறோம். ஆஹா, பார்க்குக்கா? இப்போ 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 தெரிஞ்சிருக்குமே. As usual, as usual. I89 seat, I89. எங்கே போங்க? I89 8 9 நவரத்தினம், அதான் 9 நம்பர். இப்போ தெரியுதா? அஷ்டலக்ஷ்மி 8ஆம் நம்பர், நவரத்தினம் நவகிரகம் 9 உட்காண்டிருக்கோம். என்ன ஒரே சிலுவை சிலுவையாக இருக்குது, ப்ளஸ் ப்ளஸ்ஸாக போட்டிருக்கு. ஒரு வேளை சர்ச்சுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்க, பெரிய திரை. இனி பார்ப்போம் என்ன படம் என்று. பார்த்தீங்களா அட்வர்டைஸ்மெண்ட்?
139.92 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைத்தும், 200.27 கோடி மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை 38,956.
முதலமைச்சர் வந்திருக்கிறார். ஆனால் என்ன படத்திற்கு வந்திருக்கிறோம்? ஆனால் படம் இந்த பாருங்க, அத்தனை சீட்டும் ஃபுல்லு. நாங்கள் மட்டும் முட்டாள் இல்லை. ஏய் சந்தானம் சிரிப்பு காமெடி என்ன, இங்கே ஒரு காமெடி என்ன காட்டுறாங்க.
அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது.
இவரோட நான் ஏன் வரேன், ஏன் இவரோட சினிமா வரேன்?
ஈஸியான சர்வீஸ்லாம் மாஸ் தானே.
இந்த ஜெயம் ரவி கெனிஷாவை பிடிச்ச மாதிரி இவர் ஒரு தினிஷாவை பிடிச்சிருவாரோன்னு பயந்துட்டு இவருக்கு கம்பெனிக்கு வரேன்.
வீட்ல இருந்தபடியே நள்ளிரவுக்குள்ள ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த நாள் 7 மணிக்குள்ள சுத்தமான நாட்டு மாட்டுப்பால் வீட்டுக்கே வரும். Free VIP membership trial pack.
கும்பலுங்கிறதுனால வெளியில் போய் கோன் ஐஸ்கிரீம் வாங்கலை, போனால் போயிட்டு போகிறேன்னு விட்டுட்டேன். ஆனால் இது வரைக்கும் இன்டர்வல் வரைக்கும் செம மொக்க.
இன்டர்வல் வரைக்கும் என்ன தெரியுமா, யூடியூப்பில் படத்தை ரிவ்யூ பண்ணுறவங்கள வச்சு செய்கிறாங்க. அதுதான் இப்போ கதையாக போயிட்டுருக்கு. என்னங்கடா நாங்கள் இவ்வளவு காசுக்கு படம் எடுக்கிறோம், நீங்கள் பாட்டுக்கு மொக்கைன்னு சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னு இது வரைக்கும் மொக்கையாக எடுக்கிறாங்க. மொக்கையாக எடுத்தால் மொக்கைன்னு சொல்லாமல் என்னத்தை பண்ணுவோம்?
மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. தயவு செஞ்சு நான் சினிமா வார வாரம் போகிறேனேங்கிறதுக்கு கண்ணு போட்டு எனக்கு வேறு நல்ல வேலைகள் கிடச்சி வேறு வேறு வேலைகளை கான்சன்ட்ரேட் பண்ணும்படி பண்ணுங்களேன். இல்லை அவருக்கு தான் சினிமா டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுறாங்க, அதுக்காக கம்பெனி கொடுக்க வேண்டியிருக்கு. நான் கம்பெனி கொடுக்கலன்னா அப்புறம் ஜெயம் ரவி போல் யாராவது தினிஷாவை பிடிச்சிட்டாங்கன்னா, அதனால பயந்து பயந்து படம் பிடிக்கவே இல்லை. ஐயோப்பா, சரி, அந்த மாமன்லாம் போனது நல்லா இருந்தது. பயந்துட்டு போனால் நல்லா இருக்குது. எக்ஸாம் எழுதுகிற மாதிரி பயந்துன்னு போக வேண்டியிருக்கு. யாருங்க 3 மணி நேரம் உள்ளே உட்கார வேண்டியிருக்கு. பக்கத்தில் உள்ளவங்க அதை ரசித்து பார்த்தா நம்மளால் முடியல, வெளியிலையும் வர முடியல. ஸோ இன்றைக்கி அதை தான் நான் சொல்கிறேன். என்ன படம்? இந்த படம் பேரே எனக்கு தெரியல. சந்தானம் படம், ஏதோ DD நெவர் எண்ட்ஸுன்னு படம் போல் இருக்குது. அந்த படத்துக்கு ராக்கி தேட்டரில் போனோங்க. எம்மா இனிமேல் நான் படம் போகக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். என்ன படமாக இருந்தாலும் சரி, இவங்களும் போகக்கூடாது. அது என்ன தனியாக போய் சினிமாக்களே போருங்க. வீட்டில் டிவியில் பார்க்கலாம், இந்த நெட்டில் பார்க்கலாம், அது என்ன ஃபோனில் எப்படி 2 கதைகளை பார்த்துட்டு விடலாம். சினிமாங்கிறது போர். அதுவும் போர் படம் உள்ளே போயிட்டோன்னா அந்த 3 மணி நேரம் வேஸ்ட்டு. தூங்கவும் முடியல, நல்லா முழிப்பு இருக்குது இப்படின்னு அவ்வளோ கும்பல். இப்போ இந்த சந்தான படத்துக்கு DD நெவர் எண்ட்ஸ்ன்னு அந்த இது டைட்டில் போடுறேன் பாருங்க, அது படமே எனக்கு தெரியல. என்னன்னாக்கா ரெவ்யூவரை இப்படி யூடியூப் ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, அவங்கள வச்சு ஒரு மொக்க படம். அதாவது அவங்க படத்தெல்லாம் மொக்கன்னு சொல்கிறோமா, யூடியூப் ரிவ்யூவர்லாம் படத்தெல்லாம் மொக்கன்னு சொல்கிறோமா, அவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறது ஒரு படம். அது லாஜிக்கே இல்லாமல் உள்ள என்னவோ 5 வயசு குழந்தைக்கு போடுற மாதிரி இருக்குது. நல்லாவே இல்லை. நான் நினைக்கிறேன் அந்த டைரக்டர்ஸ்லாம் தன்னோட பிளாக் மணியை செலவழிக்கிறாங்க. அதை முட்டாளாக போய் நம்மளாம் போய் அதை ஒயிட் மணியாக ஆக்கி விட்டுறோம். நல்லாவே இல்லை. தயவு செஞ்சு பார்க்காதீங்க. யூடியூபர்ஸ்லாம் ரிவ்யூவர்ஸ், அதாவது ரிவ்யூவர்ஸ், யூடியூப் ரிவ்யூவர்ஸ்ன்னு சொல்லலை, ரிவ்யூவர்ஸ். இதெல்லாம் யூடியூப்பில் தானே நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். முன்னாடிலாம் ஏதோ பேப்பரில் வந்துட்டுருந்தது, அது பேப்பர் படிக்கிறவன் தான் பார்த்துட்டு அது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ட்டு போகாமல் இருப்பான். அவங்களுக்கும் காசாக கொடுத்து நல்லா இருக்குன்னு சொல்ல வைப்பாங்க. இப்போ என்ன மாதிரி ஆளுங்க யார் எனக்கு காசை கொடுத்து நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்ல வராங்க? உண்மை. இப்போ யூடியூப்பில் என்ன ரிவ்யூ கொடுக்குறோமோ அதெல்லாம் உண்மை. அதனால வந்து அதை ஒரு கண்டென்ட்டாக வச்சு செம மொக்க. அந்த கண்டென்ட்டில் நல்லாவாவது எடுத்துருக்கலாம். செம மொக்க, பாட்டு இல்லை, என்னவோ ஜோக்குன்னு சொல்கிறாங்க, அந்த ஜோக்குக்கெல்லாம் சிரிக்க தோணலை. என்னவோ பாத்ரூம் ஜோக்கு, வழுக்கி விழுற ஜோக்கு, இதுதான் கர்மம். போயிடாதீங்க, சொன்னால் கேளுங்க. எனக்கு பிடிக்காது, நான் போக மாட்டேன் எப்போவுமே. இந்த படங்கள்லாம் போனால் எனக்கு போரு. அது திட்டிட்டு ஒரு சண்டையை போட்டுட்டு தான் போவோம். சரி, இன்டர்வலில் ஐஸ்கிரீம் இன்றைக்கி கொடுமை கொடுமை, ஐஸ்கிரீம் இன்டர்வல்லையும் கிடைக்கல. அது அந்த கும்பலில் போய் நிற்க வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் போய் கேட்டு பார்த்தேன், இல்லை, அவ்வளோதான். அதனால் ஸோ ப்ளீஸ், என்னால் ஒரு 300 பேராவது பார்க்காம இருந்தீங்கன்னா சந்தோஷம். 300 ரூபா சேருங்க. எப்பா சாமி. படம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலாயிடுதான். பார்த்தா அது ஃப்ளாப்பு மாதிரி தெரியல. எப்படி தான் மக்கள் எங்களை மாதிரி போய் அவ்வளோ கும்பல். ஆனால் அப்பா என்னன்னு போய் பாருங்கள் எப்படின்னு. அவ்வளவு கும்பல். சந்தான படம் இது ரெண்டாவது மொக்கை. நீங்கள் போனீங்க போய் பாருங்கள் ரிவ்யூவை. படம் எடுக்கிறவங்களாம் தன்னோட பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியுது. இதில் வேற நிறைய மணி வேற வருது அவங்களுக்கு. எப்பா சாமி. அதாவது யூடியூப் ரிவ்யூ பண்ணுறவங்களை பற்றி இந்த இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன்ல, ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம், அதை இவ்வளோ ஈஸியாக மொக்கன்னு சொல்கிறீங்களேங்கிறத தீமை வச்சுட்டு போராக கொண்டு போகிறாங்க. ஆனால் என்னவோ ஓடிடுது 2.5 மணி நேரம். என்ன வேக வேகமாக நாட்கள் ஓடுற மாதிரி அங்கே போனால் டைம் வேகமாக ஓடிடுது, அவ்வளோதான். ஆனால் கதை ஜீரோ. இது நல்லா இருக்குன்னு யாராவது சொன்னால்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.